சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் மட்டுமே பூஜைகள் செய்யப்பட வேண்டும். ஏன்னா சிவபெருமானுக்கு உகந்த இலைகள் அப்படின்னாலே அது வில்வ இலைகள் தான். ஆனா அதே சமயம் சிவபெருமானுக்கு துளசி இலைகளை கொண்டு பூஜைகள் செய்யப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயம் சிவபக்தர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனா உலகத்தில் இருக்கிற எல்லா சிவலிங்கத்திற்கும் வில்வ இலைகள் மட்டுமே கொண்டு பூஜைகள் செய்யப்படுகிறது. ஏன்னா துளசி வந்து இங்க சிவபெருமானால் சாபம் வாங்கப்பட்டிருக்கு. அந்த சாபம் வாங்கின அந்த துளசி இலைகளால சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படக்கூடாது, அர்ச்சனை எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த பூஜை அறைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்துல துளசி இலைகளை கொண்டு பூஜைகள் செய்யப்படும் ஒரு சிவன் கோவில் இருப்பது ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த கோயிலில் இல்லாத அந்த கோவில்ல துளசி இலைகள் கொண்டே பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நீங்க சிவபக்தரா இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர்ந்து இந்த video பாருங்க. சென்னைக்கு அருகே செங்கல்பட்டு பக்கத்துல கொளத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இந்த கொளத்தூர்ல தான் இந்த சிவன் கோயில் அமைந்திருக்கிறது. இந்த இருக்கும் சிவன் வந்து துளசீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த துளசீஸ்வரர் கோயில்ல அங்க நடக்கும் அந்த பூஜையில துளசி இலைகளை கொண்டு மட்டுமே பூஜைகள் செய்யப்படுகிறது. இது ஒரு அதிசயமான விஷயம்னு சொல்லலாம். சிவபக்தர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். எதற்காக இங்க துளசி இலைகள் கொண்டு பூஜைகள் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குங்க. ஒரு சமயத்துல சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கைலாயத்துல திருமணம் சிறப்பாக நடைபெறுகிறது. அப்படி நடைபெறும் போது இங்க இருக்கிற தேவர்கள் எல்லோரும் போய் அந்த கைலாய மலையில போய் அந்த திருமண நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போது வடக்கு பகுதி எல்லாமே தாழ்வாக கீழே போகுது. கீழே போன உடனே சமப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்றாருன்னா அகத்தியரை வந்து தென்பகுதிக்கு அனுப்புறாரு. அகத்தியர் சிவபெருமானுடைய சொல் கேட்டு நேர தென்பகுதி நோக்கி வராரு. அப்படி தென்பகுதி நோக்கி வரும்போது அகத்தியர் முனிவர் என்ன செய்யறாருன்னா நூத்தி எட்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்கிறார். அப்படி நூத்தி எட்டு பிரதிஷ்டை செய்த சிவலிங்கங்கள்ல ஒரு சிவலிங்கம் தான் இந்த துளசீஸ்வரர் சிவன் கோயில். இந்த துளசீஸ்வரர் சிவன் உருவாகும் போது நேர என்ன பண்றாருன்னா அகத்தியர் சென்னை செங்கல்பட்டு பகுதிக்கு வரும்போது அங்க அவர் கண்ட பகுதி எல்லாம் வந்து வெறும் துளசி செடிகளா இருக்கு.
துளசி செடிகள் நிறைந்த பகுதியில பார்த்த உடனே அந்த இடத்திலிருந்து ஒரு குரல் வருகிறது. நான் இந்த இடத்தில்தான், இந்த துளசி செடிகளுக்கு மத்தியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ஒரு குரல் கொடுக்கிறார். உடனே அகத்தியர் என்ன பண்றாருன்னா, அந்த துளசி செடிகள்லாம் விலக்கி விலக்கி பார்க்கும்போது உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்தை எடுத்து அதே இடத்துல பிரதிஷ்டை செய்கிறாரு. பிரதிஷ்டை செய்தது மட்டும் இல்ல, அதுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேடுறாரு. அங்க இங்கேயும் தேடுறாரு. எந்த மலர்களும் அந்த இடத்தில் கிடைக்கவில்லை. அங்க கிடைத்தது என்னமோ துளசி செடிகள் மட்டுமே. உடனே வேறு வழி இல்லாம துளசி செடி இலைகளை எல்லாம் பறித்து கொண்டு அந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை பண்றாரு. அர்ச்சனை பண்ண உடனே அந்த இடத்துல சிவபெருமானும் அகத்தியருடைய அந்த பூஜையை ஏற்றுக்கொள்கிறார். அதனால அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்த அந்த சிவலிங்கத்துக்கு துளசீஸ்வரர் சொன்றே அழைக்கிறாங்க. இப்படி ஒரு வரலாறோட உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல நடக்கிறது. அது வந்து நம்ம சென்னையில, தமிழ்நாட்டுல, இந்த கொளத்தூர்ல துளசீஸ்வரர் கோயில் இருக்கிறது. அது துளசிகளை கொண்டே அர்ச்சனை பண்ணப்படுகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து சிவபக்தர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வேண்டும். ஏன்னா சிவ சிவனுக்கு வந்து வில்வ இலைகள் மட்டும்தான் பிடிக்கும், துளசி இலைகள் வந்து பெருமாளுக்கு உகந்தது. அதனால சிவன் கோயில வந்து நீங்க துளசி இலைகளை பயன்படுத்தவே கூடாது, சிவன் கோயிலுக்குள்ளேயே கொண்டு போக கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற இந்த துளசீஸ்வரர் சிவன் கோயில்ல துளசி இலை மட்டுமே வைத்து பூஜைகள் செய்யப்படுகிறது, அவருக்கு வந்து துளசி இலை கொண்டே அர்ச்சனையும் செய்யப்படுகிறது அப்படிங்கிற விஷயம் சிவபக்தர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அது மட்டும் இல்லாம நீங்க சிவபக்தரா இருந்தா கண்டிப்பா போய் இந்த துளசி துளசீஸ்வரர் கோயில்ல போய் அவருடைய அருளை பெறுங்கள்.